வணக்கம் தோழர்களே, நான் உங்கள் தமிழ் மாணவன். இந்த காணொலியில் எதை பார்க்கலான்னா, முதலாளித்துவம் என்றால் என்ன, அதாவது capitalism. இதை பற்றி உங்களுக்கு எப்படியும் தெரியும் தான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாரும் இப்போ அதுதானே நடக்குது. முதலாளித்துவம் என்பது முதலீட்டாளர்கள் முதலீடு செய்து உற்பத்தி பொருட்களை, அதாவது ப்ரொடியூஸ் பண்ணுற மிஷின்ஸை வாங்குறது. நிலம் அவங்க கையில் இருக்கும். அதாவது எங்கே நீங்கள் அந்த ப்ரொடியூஸ் நடக்குதோ அந்த நிலம் அவங்களோட இருக்கும். அது வாடகையாக கூட இருக்கலாம். ஆனால் அங்கே இருக்க மெட்டீரியல்ஸ், உற்பத்தி சாதனங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, அது வந்து அவங்களோட தான் இருக்கும். அவங்களுடைய உற்பத்தி சாதனங்களை பயன்படுத்தி, உழைப்பாளர்களை பயன்படுத்தி, தொழிலாளர்களை பயன்படுத்தி, ஏன்னா அவங்களால தனி மனிதனால் உற்பத்தி பண்ண முடியாது. உலகத்தில் உள்ள அத்தனை சமூகமும் அக்காலத்தில் பொது உடைமை சமூகமாக தான் இருந்துச்சு. அப்போ அவங்க உற்பத்தி சாதனங்கள் அவங்களுடையது, அதனுடைய தேய்மானத்தோட விளைவு அவங்களோடது. அப்போ அவங்க உற்பத்தி சாதனங்களாக எதை நினைப்பாங்கன்னா, வேலை செய்கின்ற தொழிலாளர்களையும் அவங்க உற்பத்தி சாதனங்களாக தான் பார்ப்பாங்க. ஏன்னா அந்த உற்பத்தி சாதனங்களை ஆப்ரேட் பண்ணுறதே இந்த தொழிலாளர்கள் தான். ஆனால் இங்கே தான் பிரச்சனையே வருது. முதலாளிகள் முதலீடை இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, உழைக்கிறது அந்த தொழிலாளிகள், அதாவது ப்ரொடியூஸ் பண்ணுறது தொழிலாளிகள். ஆனால் ப்ரொடியூஸ் பண்ணுற கூட்ஸு கமாடிட்டியிலேருந்து வர்ற அத்தனை ப்ராஃபிட் லாபங்களையும் முதலாளி எடுத்துக்குவாப்புல. இந்த தொழிலாளிகளுக்கு ஒரு கூலி கொடுப்பாப்புல, கூலித்தொகை, சம்பளம். இதை நீங்கள் கேட்கும்போது இது தானே நார்மல் தானே, லாபத்தை முதலாளி தானே எடுத்துக்குவான், நமக்கு சம்பளம் தானே கிடைக்கும், அதுதானே நமக்கான கூலி, நமக்கான லாபம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இதுதான் தப்பு. ஏன்னா லாபம் என்பது மிகுதியாக போகுது முதலாளிக்கு. அதாவது இன்வெஸ்ட் பண்ண தொகையை விட அதிகமாக போகுது. அந்த முதலாளி லாபம் என்ற ஒன்றை எதுலேருந்து எடுக்கிறாப்புலனா உங்களுடைய சம்பளத்துலேருந்து தான். ஏன்னா நீங்கள் வந்து 10 மணி நேரம் வேலை பார்ப்பீங்க. 10 மணி நேரத்தில் எத்தனை பொருட்களை ப்ரொடியூஸ் பண்ணுறீங்க? ஒரு மணி நேரத்துக்கு எப்படியும் அதிகமான கூட்ஸை ப்ரொடியூஸ் பண்ணிடுவீங்க, பண்ணி தான் ஆகணும். அதுக்கு மேனேஜர்னு ஒருத்தர் இருப்பாப்புல, அவர் வேலை செய்ய மாட்டாப்புல. ஆனால் அவருடைய சம்பளமும் உங்களுடைய சம்பளத்துலேருந்து தான் போகுது. அதாவது அந்த மேனேஜர் வந்து ஒன்றும் ப்ரொடியூஸ் பண்ணலை, ப்ரொடியூஸ் பண்ணுறது லேபர். பட் லேபருக்கா அந்த மேனேஜருடைய சம்பளமும் இந்த லேபருடைய சம்பளத்துலேருந்து தான் போகுது. அப்போ ப்ராஃபிட்டை முதலாளி எடுத்துக்குவாப்புல. இந்த தேய்மானங்களெல்லாம் கழிச்சிட்டு உங்களுடைய சம்பளம் முதற்கொண்டத்தையும் கழிச்சிட்டு தான் அந்த கூட்ஸை அவங்க விற்பனை பண்ணுவாங்க. அதுக்கு மேலே லாபம்னு ஒன்று போட்டு அந்த வந்து லாபம் என்பது எப்படி வருதுன்னா, ஒரு பொருளோட மதிப்பு கூடும்போது, எக்ஸாம்பிளுக்கு இப்போ கரும்போட விலை கம்மி, ஆனால் கரும்பு சர்க்கரையோட விலை வெயிட்டை பொறுத்து பார்த்திங்கன்னா கரும்பு சர்க்கரையோட விலை அதிகம். கரும்பு விவசாயிகளிடம் வந்து வாங்கும்போது அதோட விலை கம்மி, ஆனால் இப்போ அதை சர்க்கரையாக மாறும்போது அதோட விலை அதிகம். இது எங்கேருந்து இந்த விலை எப்படி அதிகமாகுதுன்னா உழைப்பால் தான். அதாவது அந்த கூட்ஸோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆகுது, அதனுடைய தேவை யூஸ் வேல்யூ அதிகமாகுது. இப்போ முதலீட்டால் அதனுடைய வேல்யூ அதிகமாகலை, உழைப்பால் தான் அதனுடைய முதலீடு அதனுடைய மதிப்பு அதிகமாகுது. இந்த மதிப்பு கூட்டுதல் எங்கே நடக்குதுன்னா உழைப்பால் தான், உழைப்பாளிகள் தான் பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுக்கு கூலியை கம்மியாக கொடுத்துட்டு அதிகப்படியான லாபங்களை முதலாளிகள் எடுத்துக்கிறாங்க. இதுதான் முதலாளித்துவம். இந்த முதலாளித்துவம் என்ன சொல்லுதுன்னா, மக்களுடைய ஏழ்மையை ஒழிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் மக்களை ஏழ்மையாக்குறதே இந்த முதலாளித்துவம் தான். அன்றாட தேவைகள் மட்டும்தான் அவங்களுக்கு கிடைக்குமே தவிர அவங்க ஒரு செட்டில் லைஃப் வாழ முடியாது. எப்படின்னா நீங்கள் உங்களுடைய அடிப்படை தேவைகளுக்காகவே வாழ்ந்துட்டு சாக வேண்டியது தான். மிச்சப்படி நீங்கள் ஒரு செட்டிலாக வாழ முடியாது. இதுதான் முதலாளித்துவம் செய்கின்ற செயல். நன்றி. இன்னொரு காணொலியில் பார்ப்போம்.